Kaniyan Poongundra.
ம் Megha, all the best. ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், அவர் நல்ல மூட்ல இருந்தாருன்னா ப்ளீஸ் டெல் ஹிம் நாங்கள் எவ்வளோ சீரியஸாக மியூசிக்கை திங்க் பண்ணுறோன்னு, அவரை நாங்கள் ஒரு துரோணராக ஏற்றுக்கிட்டு இருக்கோம்னு, ஹீஸ் our real குருன்னு. Okay, don't forget Megha.
எங்க போறீங்க? ஹலோ மேடம், அங்கெல்லாம் போகக்கூடாது மேடம். ஹலோ, உங்களை தான்.
யாரு யார் என்ன மிரண்டு மிரண்டு பார்க்குற? போட்ட பெட்ரோலுக்கு கையில காசு இல்லையா? ஆ? அதுக்காக உள்ள வந்துட்டியா? யார் என்ன உள்ள விட்டது? டேய் சதீஷ், யார் இது?
இல்லை சார், உங்களை தேடி தான் வந்தேன்.
தேடி வந்தா உள்ள அனுப்பிடுறதா? நீ என்ன வேலை செய்யணுமா இல்லை உன் சீட்டை கிழிக்கணுமா?
ஓ, அந்த பரட்ட தலையும் கூட வந்தியா மியூசிக் ட்ரூப்பா? நீ என்ன ஊமையா? நான் பாடணுமா? அவனால முடியலன்னு பொம்பளை தூது விடுறானா? Get out from here. Go. Don't act. Get lost, get lost, go.
Megha, Megha, Megha wait. Megha நில்லு. மேகா என்னாச்சு? மேகா what happened? Megha auto நிறுத்தியா? மேகா ஹலோ.
எல்லாத்தையும் பண்ணிட்டு அண்ணன் வந்து என்ன அர்த்தம்? என்ன என்ன செய்ய சொல்ற? படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டா தானே. நாம என்ன நினைச்சோம், எதுக்காக வந்தோம், என்ன சாதிச்சோம், என்ன சாதிக்க போறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பொம்பளையோட முந்தானியை அளந்துகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
போதுண்ணே, பண்ணிட்டேன், சிக்கல்ல மாட்டிட்டேன். என்ன பண்ணலான்னு குழம்பி போய் தான் உங்ககிட்ட வந்தேன். மேல மேல பலகீனப்படுத்தின எப்படி? வேணாம், விட்டுருங்க. என் பிரச்சனை நானே பாத்துக்கிறேன்.
இங்கதான் நிறுத்து நிறுத்து.
என்னடா ஊருக்கெல்லாம் தம்பட்டை அடிச்சிட்டீங்களா?
நான் ஒண்ணும் இல்ல, சுப்பையா தான்.
அதுவும் ஓ நன்மைக்காகத்தான்.
என்னென்னமோ சொன்னாங்க, ஆனா நான் எதையும் நம்பல. உனக்குன்னு ஒரு வைராகியம் இருக்கு, இப்படிதான் வாழணும்னு தீர்மானம் இருக்கு. சுப்பையா அண்ணாதான் என்னென்னவோ சொன்னாரு. சுப்பையா
ஐயோ சொல்லல, நான் ஒண்ணுமே சொல்லல
சொன்னாருன்னே, நீயும் ஜமுனாவும் தனியா குடும்பம் நடத்துறீங்களா? பூனை குட்டி மாதிரி நீ அவ காலடியிலேயே விழுந்து கிடக்குறியா? பாட்டுல கூட உனக்கு கவனம் இல்லையா? அப்புறம் இன்னொன்னு கூட சொன்னாருன்னு,
சொல்லல, நான் ஒண்ணுமே சொல்லல.
அந்த ஆட்டக்காரி ஜமுனா உண்டா இருக்காளாமே, அப்போ தானே? என்ன உனக்கு தலை குனிய கூட தெரியுமா? என்ன இப்படி எல்லாம் பண்ண? அப்புறம் என்ன ஊர்ல கேட்டா என்ன சொல்லுவேன்?
சும்மாரு வள்ளி. ஏய், ஏண்டா மாப்பிள இப்படி ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டியே, ஜாடமாடையா கூட என்கிட்ட சொல்லலையே.
ஐயோ, என்ன அண்ணி இது? புள்ளத்தாச்சி பொம்பளை மாதிரியா நடந்துக்கிறீங்க? வாங்க அண்ணி, அண்ணி வாங்க அண்ணி, உட்காருங்க உட்காருங்க. என்ன அண்ணி பண்றீங்க? கொஞ்ச நாள் வரைக்கும் இந்த ஆட்டத்தை நிறுத்த கூடாதா?
வள்ளி, இது டான்ஸ் இல்ல, கர்ப்பிணி பெண்களுக்கான சின்ன சின்ன எக்ஸசைஸ்.
பொல்லாத எக்ஸசைஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஓ
இந்தாங்க குடிங்க.
வேணா வள்ளி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு குடிங்க.
கொமட்டுது வள்ளி.
உங்களுக்கு கொமட்டினா உள்ளே இருக்கிற என் ராஜகுமார ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டாமா? கொஞ்சோண்டு குடிங்க.
நோ, எனக்கு வேணாம், வேணாம்
கொஞ்சம் கொஞ்சோண்டு குடிங்க சொல்றல. மன்னிச்சுக்கோ தாயி, மன்னிச்சுக்கோமா. ஏதோ கல்யாணம் ஆகி பத்து வருஷமா இந்த வயித்துல ஒரு புழு பூச்சி இல்லைங்கிற ஆர்வத்துல அப்படி பண்ணிட்டேன். பொறுக்க போறது ராசகுமாரனோ ராசகுமாரியோ இல்ல ரெட்டையோ, அது என் வம்ச விளக்கா செடி. அதான் அந்த பேராசையில இந்த மாதிரி செஞ்சுட்டேன். மன்னிச்சுக்கோ.
மலேசியன் ஃபெஸ்டிவல்ல கலந்துட்டு இருக்கலாம். It was a great show.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போங்க.
Probably நீ இன்டர்நேஷ்னல் லெவலுக்கே போயிருக்கலாம். எனிவே, அதனால என்ன, இதுவும் ஒரு நல்ல வாழ்க்கை தான், கணவன் குழந்தைன்னு.
இல்ல சார், நான் செலக்ட் ஆகாத பட்சத்துல அந்த ஃபெஸ்டிவலை நான் பெருசா எடுத்துக்கல.
என்ன சொல்ற? நீ செலக்ட் ஆயிட்டமா? நான் தானே உனக்கு சைன் பண்ணி கான்ட்ராக்ட் அனுப்பிச்சேன், நீ தான் அதுக்கு பதிலே அனுப்பல. ப்ராபப்ளி I thought உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு நினைச்சேன். ஆனால் அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, நீ செட்டில் ஆயிட்டேன்னு. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீயும் மற்ற பொண்ணுங்க மாதிரி கல்யாணம் குழந்தை அப்படின்னு போயிட்ட. That's what's most surprising for me. Try to join us next year. Hmm hey Jamuna, என்னாச்சு?
அம்மா இங்க. ஆ ஓ ஓ ஓ
அங்க போய் விளையாடணும் வழியில் நின்றுக்கிட்டு. என்ன ஓ ஆன்னு வாயை திறந்து பாட, சின்ன பிள்ளை டூ விட்ட மாதிரி எத்தனை நாள் பாடாம இருக்க போற? மேடையில பாட வேணாலும் சரி, ஒரு நல்ல நாள் இன்னைக்கு பாடலாம்ல.
வேணாம்னு சொன்ன பேச்சு பேச்சுதான். இதோ அம்முக்கு மூணு மாசமாச்சு, இன்னும் ஆறு ஏழு மாசம்தான். அப்புறம் குழந்தைய வள்ளி கவனிச்சுக்குவா. ஜமுனா மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிடுவா, நான் பாட ஆரம்பிச்சிடுவேன்.
பெரிய மங்கம்மா சொல்றோம், குழந்தை அழுகுது இல்ல,
ஏ நான் பாடணுமா? நான் பாடணுமா? நான் பாடட்டுமா? ஆ. ஓ அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையே சோறு போட்டு தீயே தூர ஓட்டு, உன்னை போலே நல்லால்.
Stop it.
Jamuna,
என்ன நீ குழந்தை அழுதுட்டு இருக்க, பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க, குடிங்க.
வள்ளி, என்ன ஜமுனா
பாட்டா?
இது பாட்டா? ஆத்திச்சோடு தானே.
இன்னும் என்ன சதியெல்லாம் இங்க நடக்குது?
சதியா? என்ன சதி?
என்ன கண்டிஷன்ல நம்ம கல்யாணம் நடந்துச்சு?
வா. இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன நடக்கல, என்னோட சாவு மட்டும்தான். சொல்லுங்க, என்னை கட்டாயப்படுத்தி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
காதலிச்சோம், கல்யாணத்துல தானே முடியும்.
சரி, நான் விஷயத்துக்கு நேரா வரேன். இங்க பாருங்க, மலேசியா டான்ஸ் ஃபெஸ்டிவல்ல நான் கலந்துக்கல, குழந்தையை பெத்துக்கிறேன் தானே சொன்னேன்.
ஆமா, நானும் திரும்ப நீ மேடை ஏற வரைக்கும் பாடுறது இல்லைன்னு ப்ராமிஸ்.
விக்ரமா, நான் உன் தியாகத்தை பத்தி பேச வரல, உன் சந்தேக புத்திய பத்தி பேச வந்தேன்.
ஜமுனா, போதும், என் பொறுமைக்கு எல்லை உண்டு.
எதுக்காக அந்த மலேசியாலேருந்து வந்த கான்ட்ராக்டர் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க?
கான்ட்ராக்டா? நானா? என்ன கான்ட்ராக்ட்?
மனசை திடப்படுத்திட்டு தானே நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா என் மேல நம்பிக்கை இல்லாம நான் செலக்ட் ஆனதை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க? நான் என்ன அவ்வளவு கல்லஞ்சக்காரியா? மூணு மாசம் ஆனதுக்கு அப்புறமும் கருவை கலைச்சிட்டு மலேசியா பறந்து ஓடுறதுக்கு?
ஜமுனா, ஜமுனா எனக்கு தெரியாது. ஜமுனா எனக்கு சத்தியமா தெரியாது. எங்கிட்ட அந்த
விக்ரமா பொறுப்பா? ஏமா நல்ல நாளதுமா சண்டைக்கு காரணத்தை தேடிட்டு இருக்க? இன்னும் அரை மணி நேரத்துல பேர் வச்சாங்கண்ணா. வாங்க வாங்க.
நீங்க எல்லாம் சேர்ந்து தானே இந்த சதி வலையை பின்னி வச்சிருக்கீங்க. இன்னும் என்னென்ன மறைச்சு வச்சு வீட்டோட வேலைக்காரியா அடைச்சு வைக்க போறீங்க?
இந்த பாருமா, வீணா பேச்ச வளர்க்க வேணாம். எதுவா இருந்தாலும் முடிஞ்சதுக்கு அப்புறம் உட்காந்து பேசிக்குவோம். வாங்க.
எப்போ எங்க உட்கார்ந்து பேசிக்கலாம்? உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ஆயிடுச்சு, நான் குழந்தை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? குழந்தை வேணும்னா தத்து எடுத்திருக்கலாம்ல. இந்த வீட்டுல உங்க வம்சத்து குழந்தை ஓடி ஆடி விளையாடணும், அதுக்கு உங்க மலட்டு தன்மைக்கு நான் பலியாகணும்.
ஏ
என்ன என்னங்க இதெல்லாம்? கொடுக்க மாட்டேன். இல்ல வேண்டாம், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
உன் சமாதானம் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
மாமா, ஜமுனா மாமாவை திருப்பி கூப்பிடு. ஜமுனா கூப்பிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. சொல்றேன். மாமாவை நாலு பேர் முன்னாடி இவன் என்ன வார்த்தை பேசிட்டான்? என்ன பத்தி எதை நான் பேசிட்டு இருக்கோம்? மாமாவை பத்தி சொல்றதுக்கு இவன் யாரு? இத்தனை நாளும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தா தெரியுமா? ஜமுனா, மாமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஆகணும். ஜமுனா, மாமாவை கூப்பிடு. என்ன விடுங்க.
கிளம்ப உள்ளார.
நீ கொஞ்சம்
எனக்கு நியாயம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவருக்கு எடுத்து சொல்லுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவர் மனசுல?
ஆமா, உள்ளார போமா, நீ கை குழந்தைய வச்சுக்கிட்டு தேர் வைக்கிற நேரத்துல இப்படியா பண்ணுவீங்க?
இவர் நினைச்சதை சாதிக்கிறதுக்கு நான் பலியாகணுமா? தள்ளுங்க, போங்க.
போமா உள்ளார, போமா உள்ளார. போ.
சொன்னா கேளுங்க.
யாருகிட்ட என்ன பேச்சு பேசுற நீ? சும்மா நிறுத்துறா கொஞ்ச நேரம்.
அவருக்கு மாமா தான் முக்கியம்னா போகட்டுமே. யார்
சும்மா இருக்கிறா.
சொன்னா கேளுங்க.
வேண்டாம் நாங்க பொம்பளைனா என்ன அவ்வளவு கேவலமா?
ஃபங்க்ஷன் முடியட்டுமே, அப்புறம் பேசிக்கலாம் இதெல்லாம்.
சும்மா இருங்க. உங்களுக்கு என்ன தெரியும் லைஃப பத்தி?
விக்ரமா விடு விக்ரமா.
Bloody male chauvinist.
Jamuna, உன்னையும் ஜமுனாவையும் நான் தேடாத இடமில்லை. மனசு உடைஞ்சது. நான் தற்கொலை பண்ணிக்கிற கோழையும் இல்லை. வெறுமை அதை போக்க குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். வித்து பிடிச்சு அலைஞ்சேன். என்னோட வளர்ச்சியில ஆர்வம் காட்டின மிஸ்டர் சக்திவேல் என்னை எல்லாத்தையும் மறந்துட்டு திரும்பியும் மேடையேற சொன்னார். நான் இருந்த நிலைமையில அது முடியாதுன்னு சொன்னேன். என்னை ரொம்ப வற்புறுத்தி இந்த பெட்ரோல் பங்கை என் பொறுப்பில் விட்டார்.
அப்பா.